தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், ஆண்டவரை நீங்கள் நம்புவீர்களே ஆகில் ஆண்டவர் உங்களை அவருடைய கரத்தினில் மறைத்து வைக்கிறார். நம்ம பார்த்திருப்போம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஓடி ஒளிஞ்சு விளையாடுவோம். நம்ம யாராவது பெரியவங்க பார்த்துட்டா உடனே யாருக்கும் சொல்லாதீங்க நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி மறைஞ்சிப்போம். அவங்களும் சொல்ல மாட்டாங்க. அது திருடன் போலீஸ் விளையாட்டில் கடைசி தேடி தேடி ஒளிஞ்சிருக்கிறது கண்டுபிடிக்க முடியலன்னா சோர்ந்து போயிடுவாங்க. அப்படி ஒரு மனிதனே ஒரு சின்ன பசங்க விளையாடும் பொழுது மறைந்து கொள்வதை காட்டி கொடுக்காமல் இருக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு நீங்க உங்க பிரச்சனை, உங்கள் துன்பம், உங்கள் சோதனை, உங்கள் கவலை, உங்கள் கண்ணீர், உங்கள் நோய் நோக்காடுகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களையும் என்னையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசுவின் கரத்திற்குள்ளாக மறைந்து கொள்ள வேண்டும். சாத்தான் ஓடி வருவான், பிரச்சனை மேல பிரச்சனை உங்களை துரத்தலான்னு ஓடி வரும். ஆண்டவரின் கைக்கு பின்னால நீங்க இருந்தீங்கன்னா அவன் வந்து பார்த்துட்டு கை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு திரும்பி போயிடுவான். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே புதன்கிழமை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு உறுதிமொழி எடுத்து, ஆண்டவரின் வசனத்தை நான் வாசிப்பேன், தியானிப்பேன், ஆண்டவரின் கரத்திற்கு உள்ளாக என்னை ஒப்புவிப்பேன், அவர் என்னை பார்த்து கொள்வார் என்று சொல்லுவீர்களே ஆனால் நீங்களும் நானும் காப்பாற்றப்படுவோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 51ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். The book of Isaiah chapter 5, chapter 51 verse 16 இவ்வாறு சொல்கிறது, நீ என் ஜனம் என்று சொல்வத்தக்கதாக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி. நீங்களும் நானும் ஆண்டவருடைய ஜனம் என்று எப்பொழுது ஆண்டவர் சொல்வார் என்றால், அவர் வார்த்தை உன் வாயிலே என் வாயிலே அருளப்பட வேண்டும். இன்னமும் நீங்க நிறைய பேர் சோதனை சோதனை சோதனை. ஒரு பெண் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க, நான் பார்த்தேன். அதை நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், ஆண்டவர் என்கிட்ட இருக்கார். இது இங்கிலீஷில் சொன்னால், I don't bother about anybody, God is with me. அது தலைகணத்தை குறிக்கிறது. நீங்கள் எல்லாரையும் பாதர் பண்ணணும். உங்கள் அம்மா, அப்பா, உங்கள் பாட்டன், பாட்டி, பெரியப்பா, சித்தப்பா எல்லாரையும் நீங்கள் பாதர் பண்ணணும், எல்லாரையும் நீங்கள் மரியாதை செலுத்தணும். அப்போ தான் ஆண்டவர் உங்களுக்கு கனத்தை கொடுப்பார், மரியாதை கொடுப்பார். நான் திமிரு, I don't care, God is with me சொன்னேன்னா, God will also say, I don't care, you are not with me. இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, என் வார்த்தையை உன் வாயிலே அருளி. ஆண்டவர் என்ன சொன்னார்? என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த சமாதானம் உங்களுக்கு இல்லைன்னா ஆண்டவருடைய வார்த்தை எப்படி உங்களுக்குள்ளாக இருக்கும்? அப்படி ஆண்டவரின் வார்த்தை உங்களுக்குள்ளாக இருக்குமேயானால், அடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா 51:6 என் கரத்தின் நிழலில் உன்னை மறைக்கிறேன். ஆண்டவருடைய கரத்தின் நிழல்ல உங்களை மறைக்கிறார். ஆண்டவரின் சுவிசேஷம் சொல்லுகிற மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஆண்டவரின் கரத்திற்குள்ளாக மறைக்கப்படுகிறார்கள். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உபாகமம் 18:18 இவ்வாறு சொல்கிறது. அதுல முதல்ல சொல்றார், தீர்க்க தரிசியை உன் சகோதரனிடத்திலிருந்து எழுப்புவேன். இன்றைக்கு கூட ஆண்டவராகி தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், தீர்க்க தரிசியை உன்னிலிருந்து எழுப்புவேன். உன் சகோதரனிடத்திலிருந்து அல்ல, உன்னிலிருந்து எழுப்புவேன். நீ தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். உபாகமம் 18:18 இரண்டாவது பாகம் சொல்றார், என் வார்த்தையை அவர் வாயிலே அருள்வேன். அவ்வாறு நீங்கள் ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியத்திற்கு தயாராக இருக்கிறேன், ஆண்டவரே எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க தான் எனக்கு எல்லான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வெறுமையான பாத்திரமாய் நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் வார்த்தையை உங்கள் வாயிலே என் வாயிலே தேவன் அருள்வார். நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். தேவன் நமக்கு கற்பிப்பாராம். அவர் கற்பிக்கிறதை எல்லாம் நாம் என்ன பண்ணணும்னா பிறருக்கு சொல்ல வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இதை நாம் அனைவரும் செய்கிறோமா? யோசித்து பாருங்களேன். செய்வதில்லை. பின்ன எப்படி நீங்களும் நானும் ஆண்டவரின் பிள்ளையாய் மாற முடியும்? அப்பா சொல்றத பிள்ளை கண்டிப்பா கேட்கணும், மகன் சொல்ல மகளும் கண்டிப்பா கேட்கணும், இல்லையா? அப்ப நம்ம ஆண்டவரின் சொல்லையே கேட்க மாட்டோம். ஆனா ஆண்டவரின் ஆசீர்வாதம் எனக்கு என் சிரசின் மேல் அப்படியே வழிந்து ஓடணும். ஆரோனுக்குன்ற போல அபிஷேகம் வரணும்னா எப்படி கிடைக்கும்? கிடைக்காதுங்க.
ஆண்டவரின் வார்த்தை உங்கள் வாயிலே அருளப்பட வேண்டும். அவர் கற்பிப்பதையெல்லாம் நீங்கள் பிறருக்கு போதிக்கணும். அதை தான் இந்த வேலைக்காரன் நான் செய்கிறேன். நான் பெரிய ஊழியக்காரன் இல்லை, ஊழியக்காரன் இல்லை, குருக்கள் இல்லை, கன்னியர் இல்லை. நான் சாதாரண ஒரு ஞானம் இல்லாத ஒரு மனிதன். எனக்கு இருப்பதெல்லாம் கல்வி ஞானம்தான், வேத ஞானம் அல்ல. ஆனாலும் பாருங்கள், ஆண்டவருக்கு என்னை நான் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் குப்பை ஆண்டவரே என்று சமர்ப்பிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார், போதிக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 59:21 இவ்வாறு சொல்கிறது, உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சன்னதியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கும் அவர்களுக்கும் என் உடன்படிக்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி இயேசுவுடைய வார்த்தை, இயேசுவினுடைய ஆவி இன்னைக்கு உங்க வாயில வந்துச்சுன்னா இது உங்க சந்ததிக்கு, உங்க சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு சொல்லுகிறேன், இந்த வேதத்தை நம்பி இயேசுவை விசுவசித்து பாருங்க, நீங்க நல்லாவே இருப்பீங்க. இதை நான் தெளிவாக உணர்ந்தேன். இன்னும் 2 ஆண்டு காலம் நான் வேலை செய்திருக்கலாம், வேண்டாம். ஆண்டவர் எப்போ தரிசனமாய் என் ஊழியத்தை எடுத்துக்கொள் என்று சொன்னாரோ அந்த ஊழியத்தை நான் எடுத்துக்கிட்டேன். பணம் வேண்டாம், லட்சக்கணக்கில் வருமானம் வேண்டாம். இயேசு இருக்கிறார், 3 வேளைக்கு சாப்பாடு கொடுக்கிறார், எனக்கு கற்றுக் கொடுக்கிறார், நான் கற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் கருவறையிலே, இயேசுவின் பாசறையிலே நான் மாணவனாய் இருக்கிறேன். ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் ஆண்டவர்கிட்ட நான் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்லி தருவதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் அந்த வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 59:21, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று இயேசு என்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். யாத்திராகமம் 33:22 இவ்வாறு சொல்கிறது. மோசே சொல்லுகிறார், ஆண்டவரே நான் உம்மை பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்றார், நீ பார்க்க முடியாது. ஏன்? ஆண்டவருடைய மகிமை பிரகாசமாக இருக்கிறது. நான் கூட ஆண்டவரை பார்க்கணும் பார்க்கணும்னு துடிச்ச, தவியா தவிச்ச.
நான் மரண படுக்கையில் இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், ஏற்கனவே நீ வீக்காக இருக்கிற, என்னை பார்க்க முடியாது, பார்க்கணுன்னா என் ஒளியை காண்பிக்கிறேன் என்று ஒளியை காண்பித்தார். அந்த ஒளியில இயேசுவின் திருமுகம் தெரிந்தது. அப்பொழுதுதான் நான் கேட்டேன், ஆண்டவரே எனக்கு உயிர் பிச்சை தாரும், எசேக்கியாவுக்கு கொடுத்தீர் அல்லவா, எனக்கு தாரும், உம்முடைய மகிமையை நான் காண வேண்டும். ஆண்டவர் மகிமையை காட்டினார். இங்க பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 32:22 33:22 இயேசு தாமே, இயேசு என்றால் வார்த்தையான தேவன், என் மகிமை கடந்து போகும் பொழுது நான் உன்னை அந்த கன்மலையின் மேலே வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். என்னை நீ பார்க்க முடியாது ராஜா, நான் ரொம்ப பிரகாசமா இருக்கிற தேவன், ஒளியா இருக்கிற தேவன், நான் உன்னை கண்மலை நடுவில் அந்த வெடிப்பில் உன்னை வச்சுக்கிறேன். நான் கடந்து போகும் பொழுது என்னுடைய ஒளியை மட்டும் நீ வேணா பார்த்துக்கோன்னு சொல்லி தேவன் மோசேக்கு ஒளியை காண்பிக்கிறார். தன்னுடைய திரு உருவத்தின் அண்ட சராசர அபிஷேகங்களை காண்பிக்கிறார். அதை பார்த்த உடனே மோசேக்கு முகமெல்லாம் மாறிடுது. அவன் முகம் பிரகாசம் அடையுது. அதை போல அவன் முகத்தை பார்த்ததே இல்லை. அவன் கீழே வரான், அவனோடு இருந்தவர்கள்லாம் சொல்றாங்க, உம்மை நாங்கள் பார்க்க முடியாது, அவ்வளோ பிரைட்டாக இருக்கு. உடனே ஒரு முக்காடு தலை மேலே போட்டுக்கிறார். அதனால தான் ஆலயத்திற்கு செல்லும் போது பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழியக்காரங்கெல்லாம் சொல்றாங்க. சில சபையில் அதை கடைபிடிப்பது இல்லை. ஆண்டவரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், ஆண்டவரின் பிரகாசத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால், ஆண்டவரின் பிரகாசத்தை ஆசீர்வாதத்தை உங்கள் வீட்டிலே போய் விட வேண்டும் என்றால் தலையை தயவு செய்து முக்காடு போட்டுக்கங்க. 2 கொரிந்தியர் 3:13 தேவன் தெளிவாக சொல்லுகிறார். என்ன சொல்றார்? மோசே தன் முகத்தை முக்காடு போட்டு கொண்டது போல. மோசே 80 வயதுக்கு மேல பெரியவர், தன் முகத்தை முக்காடு போட்டு கொண்டாராம். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. He has covered his face with a veil. ஆண்டவரின் பிரகாசம் அதை பார்க்க முடியாது என்று தன் முகத்தை ஒரு முக்காடினால் மறைத்து கொண்டார். அவர் மூஞ்சு மறைச்சிட்டார். ஏன் மறைச்சார்னா, ஆண்டவரின் மகிமை எனக்குள்ளாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஃபேர் அண்ட் லவ்லி ஏதோ கிரீமெல்லாம் போட்டு நம்ம முகத்தை மறைச்சிக்கிறோம், தெளிவாக காட்டணும்னு விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவரின் ஆசீர்வாதம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம், அபிஷேகம், வல்லமை எங்கே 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 சிந்தித்து பாருங்களேன்.
எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தன் கரத்திற்குள்ளாக வைத்துக் கொள்ள விரும்புகிறார். ஆணி அடிக்கப்பட்ட கரங்கள் உங்களையும் என்னையும் அழைக்கிறது. என் மகனே, என் மகளே, என்னிடத்திலே வா, உன்னை என் கரத்திற்குள்ளாக வைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று இயேசு அழைக்கிறார். அப்படி வருவீங்கன்னா இந்த வசனம் ஒவ்வொருவரும் நீங்கள் தியானிச்சு பாருங்க, வாசித்து பாருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.